வாழ்க்கைன்றது ஒன்றுமே இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட நாட்கள் தான் வாழ்க்கைன்றது உணர வைக்கிற ஒரு சில சாங்குங்க. அதில் ஒரு சில வரிகள்ங்க. படையப்பா படத்தில் வர இந்த சாங்க, வெறும் கம்மங்களி தின்னவானோ மண்ணுக்குள்ள, அட தங்க பஸ்பம் தின்னவானோ மண்ணுக்குள்ள, இந்த வாழ்க்கை வாழத்தான் நம் பிற கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. முத்து படத்தில் வர இந்த சாங்க, மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, மனம்தான் உணர மறுக்கிறது. நாயகன் படத்தில் வர இந்த சாங்க, பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் அடிதடிதான் மண்ணுக்கு போகிற உலகத்திலே. அதுக்கப்புறம் விஸ்வாசம் படத்தில் வர இந்த சாங்க, நான் நினச்சது எல்லாம் ஒவ்வொன்றா ஏன் நடக்குது தன்னால, மேல் இருக்கிற மேகம் ஓயாம பூ தூவுது என் மேல, அட கருவா நீ பறக்கிற இறந்தா தண்டனக்கிற மத்தியில கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் இன்னொரு சாங்க, சத்து சகம் சேர்த்தவனும் புகையாத்தான் போகிறான், சுகத்தில் சிரிச்சவனும் சுகமாத்தான் வாழுறான். இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது வாழ்க்கைன்றது ஒன்றுமே இல்லைங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போயிருங்க. பார்த்துங்களா? பாய்.